இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் திருத்தந்தை முதலாம் லியோ அவர்கள். திருத்தந்தை முதலாம் லியோ அவர்கள் கத்தோலிக்க திருச்சபையின் நாற்பத்தி ஐந்தாம் திருத்தந்தையாக கிபி நானூற்றி நாற்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளிலிருந்து கிபி நானூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தாம் நாள் வரை ஆட்சி செய்தார். திருச்சபை வரலாற்றிலேயே முதன் முதலாக பெரிய அல்லது மகா என்னும் அடைமொழி பெற்ற முதல் திருத்தந்தை இவராவார். முதலாம் லியோ அவர்கள் கிபி சுமார் நானூறாம் ஆண்டில் இத்தாலிய உயர்குடியை சார்ந்த பெற்றோருக்கு பிறந்தார். திருத்தந்தையர் நூல் என்னும் ஏடு அவர் பிறந்த இடமாக இத்தாலியின் டஸ்கனி பிரதேசத்தை குறிக்கின்றது. திருத்தந்தையின் முதலாம் லியோவின் வாழ்க்கை நிகழ்ச்சியுள் மிகவும் பெயர் பெற்றதாக கருதப்படுவது அவர் கிபி நானூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் வடக்கிலிருந்து இத்தாலியை நோக்கி படையெடுத்து வந்த அட்டிலா என்னும் ஹூன் இன போர் தலைவரை சந்தித்து அப்படையெடுப்பு நிகழாமல் தடுத்து இத்தாலியை பாதுகாத்தது. திருத்தந்தை லியோவின் பணிக்காலம் கத்தோலிக்க திருச்சபையின் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. குறிப்பாக ரோமை திருச்சபையின் மைய அதிகாரம் பேரளவாக உறுதிப்படுத்தப்பட்டது. திருத்தந்தை வழங்கிய போதனைகள் பெரும்பாலும் இயேசு கிறிஸ்துவின் இயல்பு பற்றியும் இயேசு கொணர்ந்த மீட்பு பற்றியும் அமைந்திருந்தன. அவர் அளித்த மறையுரைகள், அவர் எழுதிய மடல்கள் போன்றவற்றில் இந்த போதனைகள் அடங்கியுள்ளது. திருத்தந்தை லியோ தம் பணியை பற்றி விவாரிக்கும் போது தாம் தூய பேதுருவின் வாரிசில் வருவதை சுட்டிக்காட்டினார். அதற்கு முந்தைய திருத்தந்தையர் தாம் புனித பேதுருவின் பணி பொறுப்பில் வாரிசுகள் என்றும், பேதுரு ரோமையில் பணி செய்து மறைசாட்சியாக உயிர் துறந்து அங்கேயே அடக்கம் செய்யப்பட்டிருப்பதால் ரோமை திருப்பீடம் தனி அதிகாரம் கொண்டது என்றது மட்டுமே போதித்திருந்தனர். திருத்தந்தை லியோ தாம் பதவியேற்ற ஐந்தாம் ஆண்டு நிகழ்வின் போது ஆற்றிய மறையுரையில் கீழ்வருமாறு கூறினார். நிலையாக இருக்கின்ற பாறையான இயேசு பாறையான பேதுருவுக்கு வழங்கிய நிலையான தன்மையை பேதுரு தம் வழிவருவோருக்கு வழங்கினார். இதிலிருந்து திருத்தந்தையர் தம்மை புனித பேதுருவின் வழித்தோன்றல்களாக மட்டுமின்றி தாம் பிற ஆயர்கள் மேலும் நம்பிக்கை கொண்டோர் மேலும் அதிகாரம் கொண்டவர்கள் என்பதை வலியுறுத்த தொடங்கினார். திருத்தந்தை லியோ அவர்கள் இத்தாலி நாட்டு ஆயர்கள் தம் அதிகாரத்திற்கு உட்பட்டவர்கள் என்பதை எடுத்துரைத்தார். மிலான் மற்றும் வட இத்தாலியின் பிற பகுதிகளில் அருட்பணி ஒழுங்காக நடைபெறவும் தவறுகள் திருத்தப்படவும் கருத்து வேறுபாடுகள் அகற்றப்படவும் அவர் தம் அதிகாரத்தை பயன்படுத்தினார். ஸ்பெயின் நாட்டில் தோன்றிய பிரசிலிய கொள்கை மனித உடல் தீமையானது என்று கூறியதை லியோ அவர்கள் கண்டித்து அக்கொள்கையை மறுப்பதற்கான வழிமுறைகளை காட்டினார். அதுபோலவே வடக்கு ஆப்பிரிக்க திருச்சபையிலும் சர்ச்சைகள் ஏற்பட்ட போது அவற்றுக்கு தீர்வு காண ஆயர்கள் திருத்தந்தை லியோவை அணுகினர்.
திருத்தந்தை லியோ அவர்கள் கிபி நானூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் பத்தாம் நாள் இறந்தார். அவருடைய உடல் ரோமையில் புனித பேதுரு பெருங்கோயிலில் உள்முற்றத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. கிபி அறுநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் கோயிலுக்கு உள்ளே அடக்கம் செய்யப்பட்டது. கல்லறை மீது சிறப்பான விதத்தில் ஒரு பீடமும் நிறுவப்பட்டுள்ளது. புனிதர்கள் இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்று வாழ்ந்து காட்டிய அடையாளங்கள். புனிதர்களின் புனித வாழ்வினை பின்பற்றி வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். என்றென்றும் இணைந்திருங்கள் உங்கள் அருளின் அமுதம் தொலைக்காட்சியோடு. நன்றி.